ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு பால் புட்டிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மில்க் புட்டிங் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் மிக்ஸி யூஸ் பண்ணி தான் இந்த புட்டிங் வந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் பீட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு கூட செய்யலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்க்கணும். அஞ்சு ஏலக்காய் சேர்த்திங்கன்னா தான் நல்லா வாசனையாக முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கும். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அரை கப் எடுத்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நூற்றி முப்பது எம்எல் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நூற்றி முப்பது எம்எல் தேங்காய் பால் எடுத்தால் போதும். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, நாலு முட்டைக்கு சரியாக இருக்கும். இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் நல்லா நெய் தடவிட்டு இதை வடிகட்டி ஊற்றிடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும், நமக்கு சூப்பரான பால் புட்டிங் வந்து ரெடி ஆயிரும். இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நான் முந்திரி பருப்பு வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி காட்டியிருக்கேன். நல்ல ஸ்மூத்தாக சீம்பால் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த பால் புட்டிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல் வராது. நம்ம ஏலக்காய் உப்பு சேர்த்து அடிச்சிருக்கிறதுனால நல்லா வந்து சூப்பரான ஃப்ளேவரில் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய பால் புட்டிங் ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.